பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டைங்க இது. டேஸ்ட் பார்த்துடலாமா? பாருங்க, இது நம்ம கிரேசி சூப்பர் கிச்சனில் செஞ்ச கொழுக்கட்டை மாவு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பிசையணும். எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, அப்படி இருக்குங்க மாவு. கொழுக்கட்டைக்கு வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை அச்சில் கொஞ்சம் நெய்யை தடவிக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை கொஞ்சமாக எடுத்து அச்சியில் வச்சுக்கோங்க. இப்போது நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு பூரணத்தை வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் மாவை எடுத்து மேலே வச்சு மூடிடலாம். பாருங்க, எவ்வளவு அழகாக வந்திருக்கு கொழுக்கட்டை. உங்ககிட்ட எந்த கொழுக்கட்டை அச்சு இருந்தாலும் அதில் இதே போல் செஞ்சுக்கலாம். அச்சு இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, புடி கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்க, எவ்வளவு அழகாக வந்திருக்குன்னு. இந்த கொழுக்கட்டை பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இட்லி பானையில் வச்சு அவிச்சிடலாம். பாருங்க, கொழுக்கட்டை சூப்பராக வெந்துடுச்சுங்க. கொழுக்கட்டை வீடியோ எப்படி செய்யறதுன்னு நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கொழுக்கட்டை நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சன்ல ரெடி பண்ண கொழுக்கட்டை மாவுங்க. அதனால நீங்களும் வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்ல கூட நீங்க போய் ஆர்டர் போட்டுக்கலாம். இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இங்க பாருங்க, பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டைங்க இது. டேஸ்ட் பார்த்துடலாமா? சூப்பருங்க. பாருங்க, உள்ள பூரணம்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையா இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்லையா, அதுக்காக தாங்க நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சன்ல கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த கொழுக்கட்டை எல்லாமே நம்மளோட ஹோம்மேட் ப்ரிப்பரேஷனுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் வாங்கி விநாயகர் சதுர்த்தியை பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிடுங்க.